நாம் ஜீவனுள்ள வார்த்தைக்குள்ள நம்ம முடிகிற நேரத்துல தொடங்குறோம். இதுவும் ஒரு அடையாளம், இது முடிவல்ல ஆரம்பம் அப்படின்னு ஒரு அடையாளம் எடுத்துக்க வேண்டியதுதான். ஐயாவுக்கு உடம்பு முடியல, நம்முடைய அழைப்பை ஏற்று உண்மையாகவே நேற்று கூட உடம்பு முடியாம தான் படுத்திருந்தார் ஐயா. அதனால ஐயா வந்து பதினொரு மணிக்கு வந்தா போதும், பதினொன்றரை மணிக்கு தான் மெசேஜ் கொடுக்குறதா தீர்மானம் பண்ணோம். ஆனா நேரங்கள் வெயில் எல்லாமே இவங்க எல்லாமே வெளியிருந்து வரவங்க, பட்டாபிராம், திருவொற்றியூர், பெரம்பூர் அப்படின்னு இந்த சபையில் இருக்கிறவங்கள நான் அழைப்பு எல்லாருக்கும் கொடுத்தேன். மைனாரிட்டியாக கூட வரலன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கர்த்தர் அவங்களாச்சு, கர்த்தர் இவ்வளவுதான் கான்செப்ட். கர்த்தர் நல்லவர். ஐயாவை எல்லா கரங்களையும் தட்டி
சாலமன் சொல்லிட்டாரு, முடிகிற நேரத்தில் ஆரம்பம் நிறைய நேரம் ஆயிட்டது. எல்லாருக்கும் பசி ஒரு பக்கம், டயர்ட்னஸ் ஒரு பக்கம், எல்லாருமே ஊழியக்காரர்களாக இருக்காங்க. எல்லாருமே வந்து பாடல்கள் நீங்கள் வந்து பிரசங்கமாக பண்ணிட்டீங்க. எல்லாரும் நல்ல வார்த்தை செய்து கொடுத்தீங்க. இனிமேல் பிரசங்கம் பண்ண தேவைன்னு நினைக்கிறேன். சாலமோனும் நல்ல பிரசங்கம் பண்ணாரு. நான் கடைசி ஜெபம் பண்ணி முடிச்சிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமென். என்ன சொல்றீங்க? செய்தி ஒரு நேரம் போயிடுச்சு, எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஃபிசிக்கலாக வீக்காக இருக்கிறோம் நம்ம எல்லாரும். ஒரு பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷம் பேசலாமா? ஆ, அரை மணி நேரம் எவ்வளோ நேரம் பேசுகிறாங்க லேடிஸ் சொல்லு. நீங்கள் தான் மெஜாரிட்டியாக இருக்கிறீங்க. தயவு செய்து அந்த கொடுமையெல்லாம் வேண்டாம். ஒரு சில நிமிடங்கள் நான் பேசுகிறேன். உபாகமம் ஒன்று பதினொன்று ஒருத்தர் படிங்க. இந்த ஆயிராவது ஆண்டு இந்த நாள் விழாவில் ஒரு வாழ்த்து செய்தியா படிங்க. பாஸ்டர் பாஸ்டர் கூட படிச்சாரு.
நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும்
நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்க
ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி
ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி
உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர்
பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர்
உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த ஆயிராவது ஆன்லைன் பிரேயர்ல இந்த வசனத்தின்படி பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் அருமையான ஊழியர்கள் சகோதரர்கள் சேர்ந்து நடத்துகின்ற ஜெபத்தில் கர்த்தர் தாமே இந்த வசனத்தின்படி இப்பொழுது இருக்கிறது போல எத்தனை மடங்கு? ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதம். கை தட்டுவாங்க எல்லாரும் உற்சாகம்.
சாலமோன் சாட்சி சொன்னார். அதனால் நான் முகவுரைகள் அனைத்துறை எது சொல்ல விரும்பவில்லை. வசனத்தை பார்த்த சுருக்கமாக பார்க்கிறேன், நேரத்தும் ஆயிட்டது. இன்றைக்கு நான் லூக்கா பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை யாராவது வாசிக்க விரும்பினால் வாசிங்க.
கிரேத்தேசத்து ராஜஸ்திரீ சாலொமோனுடைய ஞானத்தை கேட்க பூமியின் எல்லைகளிலிருந்து வந்தார். இதோ, சாலொமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார்.
ம்.
ஆதலால் நியாயத்தீர்ப்பு நாளிலே அந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததியாரோடு எழுந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள்.
இன்றைக்கு நான் மத்தியிலே சுருக்கமாக பகிர்ந்து கொள்கிற ஒரு செய்தி என்னவென்றால், சேபாவின் ராஜஸ்திரி குறித்து சில நிமிடங்கள் மாத்திரம் நான் பேச விரும்புகிறேன். இங்க நிறைய பேர் ஸ்திரீகள் இருந்ததுனால இங்க வந்த உடனே உங்க பக்கத்து தான் மெஜாரிட்டி அதிகமா இருக்கு. பல்லவத்துல அப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். சகோதரர்கள் உட்கார இடமெல்லாம் நிறைய காலியா இருக்கு. அதனால நான் உங்க பட்சத்துல உங்க கட்சியில சேர்ந்துடுறேன். ஆமென். ஆகையினால் ஆண்டவராக இயேசு சொன்ன ஒரு சுவிசேஷம், சேபாவின் ராஜஸ்திரி பூமியின்
எல்லைகளிலிருந்து வந்தார்.
எப்படி இருக்கு?
பூமியின் எல்லைகளில்
எல்லைகளிலிருந்து வந்தால் இதோ
இதோ, சாலொமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார்.
ஆ இங்க வந்த உடனே சாலமோன் ஞாபகம் தான் வந்தது எனக்கு. சாலமோன் சாட்சி நல்லா சொன்னாரு. மேல பாடல் பண்ண ஐயா அவரு டான்ஸ் ஆடுறது ஐயா இருக்காரு. இவர் விட்டா ஒரு மணி நேரம் கலைக்குவார் போல இருக்கு. ஸ்ரீதரும் சாலமோனும் திக்கஸ்ட் பண்ணு நல்ல சாட்சிகள் சொல்லியிருக்காங்க. ஆண்டவர் எங்களை போன்றவர்களாம் ரட்சித்து ஊழியக்காரனாக மாற்றி. இன்னைக்கு நான் சாலமோன் சாலமோனை சந்தித்த சேபாவின் ராஜஸ்திரி பற்றி சில நிமிடங்கள் தான் பேச போறேன். ஆமென். உங்களுக்காக தான் இந்த செய்தி கொடுக்க விரும்புகிற அதிகபட்சம். இயேசு சொன்னார், பூமியின் தென் திசையிலிருந்து பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து சாலமோனை சந்திக்கும்படி அந்த ராஜஸ்திரி வந்தாள். இதை நான் சில வாரங்களுக்கு முன்னாக தியானித்து படிக்கும் பொழுது, எருசலேமிலே சாலமோன் ராஜாவாய் இருக்கிறார். கிழக்கத்தின் புத்திரர்கள் எல்லாரிலும் சிறந்த ஞானியாய் இருந்தார். சாலமோனை போல ஒரு ராஜா அவருக்கு முன்னாலும் இல்லை, அவருக்கு பின்னாலும் இல்லை. அவர் சிறந்த ஒரு போயட், ஷேக்ஸ்பியர் மாதிரி ஒரு நல்ல என்ன சொல்லுவாங்க அந்த கவிதை எழுதக்கூடியவர். மூவாயிரம் பாடல்களில் ஆயிரத்தி ஐந்து மூவாயிரம் நீதிமொழியை ஆயிரத்தி ஐநூறு எழுதினார். அவருக்கு பேர் பிரசங்கி என்ற ஒரு பேர் உண்டு. அவர் வந்து ஒரு ராஜாவா இருந்தார். அவர் சிறந்த ஞானியாய் இருந்தார். இந்த சாலமோனை சந்திக்கும்படி இந்த சேபாவின் ராஜஸ்திரி வந்தாள். ஆமா, நிறைய பிரசங்கத்தில் கேட்டிருக்கோம் இல்லைங்களா? இந்த ஸ்திரீ வந்து ஆப்பிரிக்கா, அதாவது எத்தியோப்பியா தேசத்தை சேர்ந்தவள். சாலமோனை சந்திக்க அவள் எடுத்த பிரயாண கால அளவு ஒன்றரை வருஷம். இவ்வளோ நம்ம வீட்டுல இருந்து சபைக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? நம்ம எல்லாரும் வெளியூர்ல இருந்து வரல, எல்லாரும் திருவள்ளூர் தான். இன்னைக்குதான் வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம், எல்லாம் திருவள்ளூர்ல இருந்து தான் வந்திருக்கோம் மோஸ்டா இல்லையா? ஆனா சரியான நேரத்துக்கு நம்ம சபைக்கு வர்றதில்லை. இயேசு வருகிற வரைக்கும் வரக்க மாட்டோம். ஆனா அந்த சேப ராஜஸ்திரி அவள் பிரயாணப்பட்டு அவள் ஆரவாரத்தோடும் பரிவாரத்தோடும் சாலமோனை தேவன், அதாவது யெகோவா தேவனை சந்திக்கவும், யெகோவா தேவனுடைய ஆலயத்தை பார்க்கவும், அந்த தேவனுடைய மனிதனாகிய சாலமோனை சந்தித்து அவரிடத்தில் இருக்கிற வசனம், ஞானம் தான் தேவனுடைய வசனத்தை கேட்க எத்தனை வருஷம் பிரயாணத்தில் வந்தாலும். இன்றைக்கு கொடுக்கிற செய்தியை நீங்க மறக்கவே கூடாது. உங்க வாழ்நாள்ல அடுத்த வாரத்துல இருந்து லேட்டா சபைக்கு வரவே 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 கூடாது. சாலமோன் சந்திக்க எத்தனை வருஷம் பிரயாணம்? அவள் திரும்பி போவதுக்கு எவ்வளவு காலம் ஆகுது? அப்போ சாலமோனுடைய பிரசங்கத்தை கேட்க அவன் எத்தனை காலம் செலவு பண்ணியிருக்கான்? அவன் யார்? நீங்க யாராவது குயின் இருக்கீங்களா? பெந்த சபையில எல்லாருமே குயின் தான், எனக்கு தெரியும். ஒரு அம்மா என் சபையில ஒரு அம்மா சொல்றாங்க, நான் வழக்கம் உட்கார அந்த பக்கம் போ. அவங்க ஒரு குயின். சர்ச்சில் முதல் சேர்ல வழக்கமா அவங்க தான் பர்மனன்ட் பிளேஸ், அவங்க ஒரு குயின். அவங்களை தவிர வேற யாருக்கும் ஸ்பெஷல் சாங் கொடுக்கக்கூடாது. எங்க சபை விசுவாசியா இருக்காங்க இங்க. கவிதா சிஸ்டர் எங்க சர்ச் மெம்பர் தான், அதனால தான் பயந்து பேசுறேன். அவங்க தான் குயின், அவங்க தான் பாட்டு போடுவாங்க. சில குயின்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் இங்க கூட இருக்கீங்க. ஆனால் அந்த ராஜஸ்திரி ஒன்றரை வருடம் பிரயாணம் பண்ணி சாலமோனை வந்து சந்தித்து, இந்த யெகோவா என்ற கடவுள் எவ்வளவு பெரியவர், அவர் கட்டப்படுகிற ஆலயம் எவ்வளவு பெரியது, அங்கு ஆள்கிற ராஜா சாலமோன் எவ்வளவு பெரியவர், அவருடைய ஞானம் எவ்வளவு பெரியது, எல்லாரும் கிட்டத்தட்ட எருசலேமிலிருந்து அந்த எத்தியோப்பியா வரைக்கும் யாருடைய ஞானத்தை குறித்து பேசிக் கொள்கிறார்கள்? சாலமோனுடைய ஞானத்தை குறித்து பேசிக் கொள்கிறார்கள். அந்த சாலமோனுடைய ஞானம் அவ்வளவு சிறந்ததாக இருந்தது என்று பண்டிதர்கள் சொல்கிறார்கள். சாலமோனை போல ஒரு ராஜா இந்த உலகத்தில் ஒருவரும் இருந்தது இல்லை, இனி இருக்க போறதும் இல்லை. அவரை பற்றி பேச நிறைய காரியங்கள் இருக்கு.
அவருக்கு வருட இன்கம் மாத்திரம் அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு தாலந்து பொன். கம்ப்யூட்டர் வச்சிருக்கீங்களா? கம்ப்யூட்டர் கால்குலேட்டர் வச்சிருக்கீங்களா? டாக்டர் மெர்லின் அவர்கள் படிப்பாங்க. ஆமா, ஒரு தாலந்து முப்பத்தி நாலு கிலோ, அறுநூத்தி அறுபத்தி ஆறு இன்ட்டு முப்பத்தி நாலு கிலோ போடும். ஐயா, நீங்க கூட யாராவது கம்ப்யூட்டர் தான் என் கணக்குல டல்லு. நான் எஸ்எல்சி ஃபெயிலாக இருந்த கணக்குல தான். ப்ளீஸ் போடுங்க, சாலமன் போடுங்க ஐயா, நல்லா போடுங்க. ஒரு வருடத்தினோட வருமானம் சாலமோனுக்கு எத்தனை கிலோ தங்கம்? இருபத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி சும்மா சொல்லணும், கரெக்டு சும்மா ஃபுல்கா சொல்லணும். சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு கிஃப்ட் முடிஞ்ச அப்புறம் நான் கொடுத்தேன். யாரும் பைபிள் கப்பியாக அடிக்கூடாது. ஆமென். இப்ப இந்த சேபாவின் ராஜஸ்திரி தேவனுடைய ஆலயத்தை பார்க்கும்படி, சாலமோனை பார்க்கும்படி எருசலேமுக்கு வந்து அங்கே தேவனுடைய ஞானமாகிய அந்த உபதேசத்தை வசனத்தை கேட்கும் பொழுது பிரமித்து ஆச்சரியப்பட்டு, நான் கேட்டது கொஞ்சம் தான், ஆனா இங்க பார்த்தது அதிகமாக இருந்தது. உன்னுடைய ஞானத்துக்கு உறுதி எத்தியோப்பியாவாகிய அந்த தேசத்திலே பேசிக் கொண்டிருந்தார்கள். அதனால இவருடைய ஞானம் எப்படிப்பட்டது என்று சோதிக்கிறதுக்காகவும், உங்க கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை சோதிக்கிறதுக்காகவும், நீ கட்டுகிற ஆலயம் உண்மையிலேயே பிரம்மாண்டமான ஆலயமா, உன்னுடைய ஜனங்கள் யெகோவா தேவனை வணங்குகிறார்களா என்று நான் தேவனை அறியாத விக்கிரக ஆராதனை செய்கிறவள், ஆனால் உன்னுடைய ஞானத்தையும் உன்னுடைய ஆலயத்தையும் உன்னுடைய தேவனையும் பார்க்கும்படி ஒன்றரை வருஷம் பிரயாணத்தில் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவள் வந்து போறதுக்கு ஒன்றரை வருஷம் வர்றதுக்கு இது மாதிரி யாராவது நம்ம சர்ச்சுக்கு வருமா? இந்த சர்ச்சுக்கு ஏன் வரீங்க? பக்கத்துல இருக்கிறதுனால வரும். சரி, கவனிங்க. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கறேன்னு சொன்னா யாரும் பிட்டடிக்க கூடாது. சாலமோன் ஞானிக்கு சேபாஸ்திரி கொடுத்த ஆஃபர் எவ்வளவு சொல்லுங்க ஐயா? ஊழியக்காரன் சரி சொல்லாதீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கு பிரசங்கம் பண்றோம். சொல்லு, பிட்டடி கூடாதுன்னு சொல்லிட்டு பிட்டடிச்சா பரலோகத்துக்கு போக மாட்டேங்குது. பைபிள் காலேஜில் எக்ஸாம் நடந்தான், ஒருத்தன் பத்து பைபிள் ஷீட்டை கிழிச்சி பிட்டடிச்சிருந்தான். ஏஜி சர்ச் ராஜமணி ஐயா வந்து பார்த்தா, என்னடா இன்னும் பிட்டு அடிச்சிருக்கிறேன்னு. அதுல ஏசாயா புத்தகம், தீமோத்தேயு, ஆதியாகமம் எல்லாம் இருந்தா மொத்த பிட்டை எடுத்து நடப்பா, மற்றவங்களை ரட்சிப்பு கொண்டு கொண்டு வர்றதுக்கு தான் உனக்கு எக்ஸாம் வைக்கிறேன், நீ எங்கத்துல உருப்பட போற, நீ எங்கத்துல பாஸ் பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்டார். பைபிள் காலேஜ்லயே பிட்டு அடிச்சா அவன் எங்கிருந்து சபை எடுத்து ரட்சிப்பு கொண்டு கொண்டு வர போறான்? அப்ப கூட பார்க்கல, பர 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 எவ்வளவு பிரசங்கத்தை நீங்க கேட்டிருப்பீங்க, எவ்வளவு சொல்லுங்க.
ஆமா, உங்க பேர் என்னம்மா? ஆ? தெரியலம்மா. சரிம்மா, உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் என்னால் முடிஞ்ச நான் கொடுத்தேன். நீங்க எந்த சர்ச்சா? ஆ, வெளியே இருந்தா இருக்கீங்களா? போறதுக்குள்ளாவது கொடுத்தாரு. எவ்வளவு? நூத்தி நூத்தி இருபது தாலந்து ஆஃபரிங் வந்து அவள் கொடுத்தாள். ஒரு தாலந்து விலை முப்பத்தி நாலு கிலோ. நூத்தி இருபது இன்ட்டு முப்பத்தி நாலு நாலாயிரத்தி எண்பது கிலோ. ஒரே பிரசங்கத்தை கேட்டு ஒரே முறை எருசலேமுக்கு வந்து ஒரே முறை சாலமோனை சந்தித்து ஒரு முறை அவர் கொடுத்த offering to the church building fund, to the offering. அவருடைய ஞானத்துக்கு அவர் கொடுத்த ரெண்டு காரியம், ஒன்று பில்டிங் ஃபண்ட், ரெண்டாவது ஆஃபரிங் மாத்திரம். எவ்வளவு? நாலாயிரத்தி. ஒரு அம்மா சொன்னாங்க, நான் கால் சவரம் மூக்குத்தி பொருத்தனை பண்ணிக்கிறேன், எனக்கு ஒரு சவரம் ஒரு மணி நேரம் சாட்சி சொல்லணும்னா. இன்னொரு அம்மா சொன்னாங்க, பதினஞ்சு ஞானம் கூட நான் பொருத்தனை பண்ணிக்கிறேன், எனக்கு ஒன்றரை மணி நேரம் சாட்சி சொல்லணும்னா. சச்சி சர்வீஸே ரெண்டு மணி நேரம். ஒரு அம்மா சொன்னாங்க, ஐயா ஒரு கொலுசு ஒண்ணு நான் காலையில் கொடுப்பேன், ரெண்டு கொலுசு, ஆனா எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு கொலுசுக்கு சாட்சி எவ்வளோ, கால் சவரத்துக்கு சாட்சி எவ்வளோ? அப்போ நான் கேட்கிறவங்களை பார்த்து, இவருடைய நாலாயிரத்தி எண்பது kilo offer to give the Jehovah church, Jehovah நாமத்துக்கு கொடுத்து அவளுக்கு எவ்வளவு நேரம் சாட்சி சொல்லணும்? நான் கேட்கிறேன் உங்களுக்கு, அவ சாட்சி சொல்லவே இல்லை. அவ எத்தியோப்பியாவுக்கு போய் தான் சாட்சி சொன்னான். இந்த உலகத்திலேயே இன்றைக்கு இருண்ட கண்டம், the dark land, dark place என்று சொல்லப்படுகிறது ஆப்பிரிக்கா கண்டம். ஒரு காலத்துல சுவிசேஷம் அறிவிப்பதற்காக போகிறவர்கள் எல்லாருமே சுவிசேஷங்களை அடிச்சு சாப்பிடுவாங்க அந்த டார்க் பிளேஸ்ல. டேவிட் லிவிங்ஸ்டன் என்ற பரிசுத்தவான் மாத்திரம்தான் அவர் ஆப்பிரிக்காவுக்கு போகும்பொழுது மிஷனரிகள் எல்லாம் கண்ணீரோடு ஜெபிச்சு அனுப்புறாங்க. அப்ப அவர் சொன்னார், I want to go to Africa அப்படின்னு. அதுல ஒரு வெள்ளையன் சொன்னாரா, அங்க போனா நீங்க மரிக்க நேரிடலாம். அப்ப அவர் சொன்னாரா, ரெண்டாவது வார்த்தை, I want to die in Africa to Christ அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு வார்த்தைக்கு சரித்திரத்தில் முத்திரையிடப்பட்டிருக்கிறது. I want to go to Africa, I want to die in Africa. கிறிஸ்துவின் அன்பு அவரை நெருக்கி ஏவினபடியால் அவர் அந்த மனிதர்களை சாப்பிடுகிற ஜனங்கள் மத்தியில் போய் ஊழியத்தை செய்தார். ரெண்டு காரியத்தை நீங்க மறக்கக்கூடாது. புதிய ஏற்பாட்டுல கர்த்தருடைய காஸ்பல் சுவிசேஷ ஊழியம், புதிய ஏற்பாட்டினுடைய சுவிசேஷம் எத்தியோப்பியாவுக்கு போனதுக்கு காரணம் எத்தியோப்பிய மந்திரி பிலிப்பு மூலமா சுவிசேஷத்தை வார்த்தை வசனத்தை கேட்டு அங்க எருசலேமிலே வந்து தொழுது கொண்டு ரதத்திலே போகும்போது அங்க போகும்போது ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டு அவன் போய் புதிய ஏற்பாட்டு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பரப்பினான். பழைய ஏற்பாட்டுல சுவிசேஷத்தை பரப்பினது சேபாவின் ராஜஸ்திரி. இந்த ராஜஸ்திரி சாலமோன் காலத்தில் வந்தவள். இன்றைக்கு ஆப்பிரிக்காவில் தான் உலகத்திலே அதிகமான சபைகள் இருக்கிறது.
அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம் பேர் கொண்ட சபைகள் இருக்கிற நாடு ஆப்பிரிக்க கண்டம். அற்புத அடையாளங்களை செய்கிற கண்டம் ஆப்பிரிக்க கண்டம். நைஜீரியா மற்றும் ஆப்பிரிக்கா. அந்த இருண்ட கண்டமாகிய மக்கள் மத்தியிலே சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி புறப்பட்டு போன வேண்டாம் இந்த சேபாவின் ராஜஸ்திரீ. ஒன்றரை வருடம் பிரயாணம் போகிறதுக்கு அவன் கொண்டு வந்த பொன் வந்து ஈராம் பொன் என்று சொல்லப்படுகிறது. என்னது? ஈராமுக்கு போக ஒன்றரை வருஷம். அந்த எத்தியோப்பியால இருந்து ஈராமுக்கு வரணும்னா எவ்வளவு நேரம்? அங்க போய் எவ்வளவு பொன் இன்னைக்கு கால்குலேட்டர் போட்டீங்க? நாலாயிரத்தி எண்பது கிலோ கோல்ட ஒட்டகத்துல ஏத்திட்டு நம்ம ஒரு ஐயா சொன்னாரு சாமி வந்து, ஐயா ஜெபம் பண்ணீங்கன்னாரு. ஜெபம் பண்ண காணிக்கு வந்துட்டியா? இந்த மாதிரி பரிசுத்த உள்ளங்கள் சபையில் இருக்கு. என்ன வந்துட்டாரா? அவர் முதல்ல எதை எடுத்து வச்சார்? எவ்வளவு கால் சவரம் அரை சவரம்? அந்த சவரெல்லாம் வீட்டுல இருக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. ஆ, ஒரு கொலுசு கூட போட மாட்டோம் நாம. ஆ, சொல்லுங்க. நாலாயிரத்தி அவ்வளவு கோல்டு சில்வர் எடுத்து, கோல்டு not silver எல்லாம் எடுத்து வச்சு இந்த சாதமான அவன் பார்த்தாலே இல்லையா? இப்போ காணி எடுக்கும் போது பார்க்க பிரயாணம் வர எருசலேமுக்கு வருகிறார். எருசலேம் பட்டணம், the city of David, city of God என்று சொல்வார்கள். இந்த எருசலேம் தான் உலகத்தினுடைய எல்லா பட்டணங்களுக்கும் மைய பட்டணம். இந்த எருசலேமில் தான் தேவனுடைய ஆலயத்தை சாலமோன் கட்டினார். அவர் வந்த முதல் நோக்கமே ஆலயத்தை குறித்து பிரம்மாண்டமா பேசிக் கொள்றாங்க எத்தியோப்பியாவில. இந்த ஆலயம் எப்படிப்பட்டது என்று பார்க்க வந்தார். நம்பர் ஒன். ரெண்டாவது, இவங்க கும்பிடுகிற கடவுள் நம்ம கடவுளோட பெரிய கடவுளா, யெகோவா என்ற அவர் பேரா? அந்த யெகோவா என்ற கடவுளை குறித்து அந்த ராஜா கிட்ட தெரிந்து கொள்ளணும்னு வந்தார். Number two. Number three, இந்த சாலமோனுடைய ஞானம் எத்தியோப்பியாவில இல்லாத ஞானமா? கிரேக்கர் தான் உலகத்தில் தலை சிறந்த ஞானிகள் இல்லையா? அந்த அலெக்சாண்டர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆ? ஆமா, அரிஸ்டாட்டில், பிளாட்டோ போன்ற பிரபலமான, சாக்ரடீஸ் போன்ற பிரபலமான உலகத்திலேயே ஞானிகள் யாரு? கிரேக்கர்கள். ஆண்டவர் அந்த கிரேக்கர்களிடத்துல இல்லாத ஞானத்தை யார்கிட்ட கொடுத்திருக்கிறாங்க? உலகம் எத்தியோப்பியால பேசிக்கிறாங்க, இவதான் கிரேட் விஸ்டம் ஆஃப் நாலேஜ். அப்போ அந்த ஞானத்தை கேட்க வருகிறார். நான்காவது காரியம், டு கிவ் ஆஃபரிங், கடவுளுடைய காணிக்கை கொடுத்து விட்டு கடவுளை பணிந்து கொள்ளும்படியாக வருகிறார். அவளுக்கு எல்லாவற்றையும் மேல இன்னொரு ஆசை, இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கணும்னு ஆசை. உலகத்திலேயே தலை சிறந்த ஞானிகள், உலகத்திலே பலசாலிகள், உலகத்திலே அழகானவர்கள், உலகத்திலே கல்விவான்கள் எல்லாரும் இன்றைக்கு உலகத்துல பெரிய பெரிய நாடுகள் இருக்கு. ஒரு சின்ன இஸ்ரேல் தேசத்தை பெரிய வல்லரசு நாடுகள் மேற்கொள்ள முடியல. ஆமென். உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கு பக்கத்து நாடு எந்த நாடு?
சண்டை நடந்தது, இப்ப நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த அந்த நாடு இதை மேற்கொள்ள அது சின்ன நாடுதான் இஸ்ரவேல். பைபிள் இஸ்ரவேலை குறித்துதான் நிறைய வாக்குத்தத்தங்கள் கொடுக்கிறார். ஆமென். இஸ்ரவேலின் பூச்சியை நீ பயப்பட, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அவருக்கு பேர் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர். அப்போ தேவனுடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களாகிய நாம் உலகத்தில் உள்ள எல்லாரிலும் பலசாலிகள், உலகத்தில் உள்ள எல்லாரிலும் ஞானவான்கள், உலகத்தில் இருக்கிற எல்லாரும் கல்விவான்கள், உலகத்தில் இருக்கிற எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆனால் இந்த உலக மக்கள் மத்தியிலே அந்த தேவனாகிய யெகோவாவை நாம் வெளிப்படுத்தும்படிதான் இந்த கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். என்னங்க, ஒன்றரை வருடம் பிரயாணம், அபவ் டூ தௌசண்ட் கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணி வந்து அந்த ஞானத்தை கேட்டு அவன் சொல்றா, உன்னோட ஜனங்கள் பாக்கியவான்கள், கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம், உன்னோட ஞானத்தை கேட்கிற ஜனம், இந்த பாக்கியம் எங்க எத்தியோப்பியாவில இல்லை என்று கேட்டு சாலமோனுக்கு அவர் கொடுத்த காணிக்கை நூத்தி இருபது தாலந்து நாலாயிரத்தி எண்பது கிலோ, நாலாயிரத்தி எண்பது. நம்ம இருபது வருஷம் விசுவாசி கூட இவ்வளவு காணி கொடுக்க மாட்டோம். வாய்க்கையில ஒரு மணி நேரம் சாட்சி சொல்லுவோம், மூணு பாட்டு பாடுவோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். சாட்சி புடிச்சாங்க அம்மா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. அன்னைக்கு தெரியும் அம்மா சாட்சி முடியும் முடிக்க தெரிஞ்சு எனக்கு எங்க முடிக்கிறதுன்னு இப்பதான் ஆட்டோவில் போயிருக்கிறார். How to your testimony in life, how to your character. எப்படி நீங்க தேவனை தேடுகிறீர்கள், எப்படி தேவனை கண்டுபிடி, எப்படி தேவனை அறிவிக்கிறீர்கள்? இன்றைக்கு இந்த ஆயிரமாவது ஆன்லைன் கூட்டத்தில் ஒரு தீர்மானம் எடுங்க. பட்டி தொட்டி கிராமங்கள், அன்காட்லி பீப்புள், தேவனை அறியாத ஜனங்கள், இனஜன பந்துக்கள், கடவுளை அறியாத ஜனங்கள் மத்தியில போய் சுவிசேஷத்தை என்ன செய்யணும்? அறிவிக்க வேண்டும், சொல்ல வேண்டும். இந்த சேபாவின் ராஜஸ்திரி செய்த காரியம், புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை அறிவித்தார். அந்த புதிய ஏற்பாட்டுல எட்டாம் அதிகாரத்துல இருக்கு. எத்தியோப்பியா மந்திரி போய் பிலிப்பின் மூலம் சுவிசேஷத்தை, இவங்க ரெண்டு பேர் தான் எத்தியோப்பியா ஆப்பிரிக்காவை எழுப்பதற்கு காரணம். நல்லா கைத்தட்டி உற்சாகமா. ஹல்லேலூயா. ஆகினால் சேபாவின் ராஜஸ்திரி, வாசிங்க, முடிஞ்சா வாசிங்க, ஒன்று ரெண்டு வாசனம் வாசிங்க. ஒன்று ராஜாக்கள் புத்தகம். நிறைய நேரம் செய்திக்கு இல்ல, படிமா அம்மா, படிமா ப்ளீஸ் படிமா. ஆ என்னம்மா? ஆ பத்து ஆ ம் பத்து எட்டு படிங்க. ஆ
உம்முடைய ஜனங்கள் பாக்கியவான்கள்.
உங்களுடைய ஜனங்கள், அவர் சொன்னா தேவனுடைய ஜனங்களாகி உங்களுடைய ஜனங்கள், இந்த ஆலயத்தில் உட்கார்ந்திருக்கிற நீங்கள் சொல்லுங்க, எல்லாரும் பக்கத்துல கை பிடிச்சி, நீங்கள் பாக்கியவான்கள்.
பாக்கியவான்கள். பாக்கியவான்கள்.
கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. யெகோவா தேவனை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. தேவனுடைய வார்த்தை கேட்கிற ஜனமாகி நீங்கள் பாக்கியம் உள்ளவர்கள். அவர் சொன்ன முதல் ஸ்டேட்மெண்ட், உன்னுடைய ஜனங்கள் என்ன செய்தார்கள்? பாக்கியவான்கள். ஒரு அலையிலே சொல்லுவோம். ஆகையினால் பின்னும் அவர் சொன்ன காரியம் என்னவென்றால், அந்த பத்தாம் அதிகாரத்திலே நீங்கள் படிக்கும்போது ஒன்பதாம் வசனம் படிங்க.
உம்மை இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வைக்க உம்மேல் பிரியமாயிருந்து.
ஆ ஐயா நம்ம எங்கேயோ ஐயா சாட்சி சொன்னார், இப்பதான் சாவுக்கு தாழ்வுன்னு சொன்னார் இல்லையா? உண்மையிலேயே அவருடைய பிராக்டிகலான சாட்சியாக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறார். அப்படி ஒரு பா தரக்குறைவா கேடுபாடா அடித்தளத்துல இருந்த நம்மை இந்த பொறுப்பேற்க எந்த தகுதி இல்லை. கடவுளுடைய ஊழியத்தை செய்வதற்கென்று தேவன் தெரிந்து கொண்டார். அதனால்தான் இந்த ராஜஸ்திரி சொல்றா, உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் ஆராதனைக்கு, அதாவது ஸ்தோத்திரத்திற்கு பாத்திரர். எத்தியோப்பியா ஸ்திரீ சொல்றா, உன்னுடைய கடவுளை தான் இனிமேல் எத்தியோப்பியால போய் நான் வணங்க போகிறேன், அவர் தான் ஆராதனைக்கும் துதிக்கும் பாத்திரராய் இருக்கிறார் என்று சாட்சி சொல்கிறார். ஒரு அலையில சொல்வோம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு அலையில சொல்வோம். இந்த எருசலேம் பட்டணத்தை பார்க்க அவள் வந்தால், எத்தியோப்பியா ஒரு தலை சிறந்த நகரம். எத்தியோப்பியாவுடைய பார்டர்ல நீங்க படிச்சீங்கன்னா எத்தியோப்பியா ஆப்பிரிக்காவுல வந்து நல்ல செல்வ செழிப்புள்ள நல்ல வசதிகள் இருக்கு. ஆனா அவன் எருசலேமுக்கு வந்தான். எங்க வந்தான்? அந்த எருசலேமிலே வாசம் பண்ணுகிற தேவனாகிய கர்த்தரையும் கர்த்தருடைய ஊழியக்காரரையும் கர்த்தருடைய ஆலயத்தையும் கர்த்தருடைய ஜனங்களையும் பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் அவளுக்குள் வந்தது. ஆகையினால் அவள் கொண்டு வந்த காணிக்கை மாத்திரம் என்ன மழை நூத்தி இருபது தாள் கரெக்டா சொன்னீங்க. நாலாயிரத்தி பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. பைபிள் ஸ்காலர் சொல்றாங்க, பைபிளையே கடவுளுக்கு அதிகமாய் காணிக்கை கொடுத்தவன் தாவீது ராஜா தான். நாலாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி காணிக்கை தேவனுடைய ஆலய கட்டுமான பணிக்காக சாலமோன் கிட்ட கொடுத்தானா. எவ்வளோ கோடி? நாங்க பத்து ரூபா இன்னைக்கோ நாளைக்கோ சாவு போற பத்து ரூபா மடிச்சு காணிக்கை பெட்டியில போட்டோம். அதை விட்டு போய் செத்துறோம்.
இருபது ரூபா நோட்டு தற்கொலைக்கு ரெடியா இருக்கும், அதை காணி வீட்டுல போடும். ஐம்பது ரூபா நோட்டு எலி மருந்து குடிச்சு வரும், எட்டு துண்டா இருக்கும். நான் அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் வீட்டுல. என் ஒய்ஃப் அதெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க, அதெல்லாம் எடுத்து தனியாக வைக்க. அப்படிப்பட்டவங்க நம்ம தனியாக ஒரு விசேஷ ஜெபம் நேஷனல் பேங்க்ல கூட எடுக்க மாட்டேன். அந்த மாதிரி நோட்டுகளை எடுத்து அது உள்ள அது எப்படிதான் மடிச்சு போடுவாங்கன்னு தெரியல. அதெல்லாம் நேஷனல் பேங்க்ல எடுக்க மாட்டேன். ஆனால் இன்றைக்கு நான் ஆலயத்துக்கு வரும்பொழுது மனைவி சொல்லுவாங்க, அப்பா கிட்ட போய் காணி வாங்கணும், அப்பா ஸ்டேஜ் உட்காந்துக்கிறார், அவர் ஒரு பத்து ரூபா எடுத்து கொடுப்பார். அதுல ஒரு அஞ்சு ரூபா அவன் பையன் கொடுப்பான். இந்த ரூபா அது ஒரு பத்து ரூபா. நான் மாத்தியே வச்சிருக்கிறேன் ஐம்பது ரூபா. நாலு வாரம் சர்வீஸ், எத்தனை பத்து? நாலு பத்து முடிஞ்சு போச்சு, ஜோலி முடிஞ்சு. ஆனால் தேவனை அறியாத, ரட்சிக்கப்படாத, ஞானஸ்நானம் எடுக்காத, பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் பெறாத, அந்நிய பாஷை பேச தெரியாத ஒருத்தி நாலாயிரத்தி எண்பது கிலோ தாலந்து பொன்னை கொண்டு வந்து அவள் ஆப்பிரிக்கா கொடுக்கிறாள் என்றால், what a great queen in Ethiopia. Hallelujah. அவள் பிரயாணம் ஒரு மாபெரும் சகாப்தம், அவள் கொடுத்த காணிக்கை ஒரு சகாப்தம். மூன்றாவது, அவள் எத்தியோப்பியாவில் போய் யெகோவா தேவனை என்ன செய்தார்? பிரசங்கம் பண்ணினான். அவள் போய் to preach the gospel. எல்லாருக்கும் சொன்னா, நம்ம கும்பிடுகிற தேவனெல்லாம் முதல்ல நிறுத்து. எருசலேமில் சாலமோன் ஒருத்தன் இருக்கான், இந்த உட்கார்ந்திருக்கான். அந்த சாலமோன் வழிபடுகிற தேவனை தான் இனிமேல் நாம என்ன செய்யணும்? வழிபடணும். அவனுடைய ஞானத்தை நான் கேட்டேன். அந்த ஞானத்தை தேவனோட வார்த்தை தான் இங்க பிரசங்கிக்கப்படணும். நீங்க ஆஃபரிங் ஒண்ணு கொடுத்தா அந்த ட்ரெஸ் தான் கொடுக்கணும் காணிக்கை என்று சொல்லி அவர் ஒரு பெரிய எழுப்புதலை பழைய ஏற்பாட்டில் கொண்டு வந்தவர் சேபாவின் ராஜஸ்திரி. அந்த ராஜஸ்திரியால இங்கதான் உட்கார்ந்துருக்கீங்க. அல்லேலூயா. நீங்க சேபாவின் ராஜஸ்திரியா எனக்கு தெரியல, ஆனா உங்க தோற்றங்கள்லாம் அப்படித்தான் இருக்கு. ஆமென். அவர் தான் முடிச்சிடறேன் நான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாட்டுல எட்டாம் அதிகாரத்துல பிலிப்புவை ஆண்டவர் எத்தியோப்பியா மந்திரியை சந்திக்கும்படி அனுப்புகிறார். அந்த பிலிப்பு போய் அந்த எத்தியோப்பியா மந்திரிக்கு வேதத்தை படித்துக் கொண்டிருக்கும் பொழுது, நீ படிக்கிற கருத்து உனக்கு என்று கேட்டான்.
தெரியுமா?
தெரியாது என்று சொன்ன உடனே அந்த ரதத்தில் அவன் உட்கார சொன்னான். அந்த வசனத்தை அவன் கேட்ட பிறகு போற வழியில தண்ணி இருந்தது. தண்ணி இருக்கிறது,
ஞானஸ்நானம் பெறுகிறதுக்கு தடை என்ன என்றார்.
நீ விசுவாசித்தால் ஒன்றும் என்று சொல்ல உடனே அங்க என்ன செய்தாங்க? எனக்கு ஆச்சரியம். ஒரு ஊழியக்காரன் ஆண்டவர் வனாந்தர மார்க்கமா அனுப்பி அவரை சுவிசேஷம் சொல்ல சொல்லுகிறார்.
God having a vision to preach the gospel in Ethiopia. Amen. ஊழியக்காரர்களாகி நாம வனாந்தரத்தில் இருக்கு, அது ஒரு வார்த்தை அது எதுக்கு எவ்வளவு தூரம் போகணும் அப்படி நினைக்காமல் நீ சொல்றதை செய்யும் பொழுது அந்த மந்திரி மூலமா தான் எங்க போகுது? அப்ப பழைய ஏற்பாட்டு சுவிசேஷம் போனது சேபாவின், புதிய ஏற்பாட்டு சுவிசேஷம் போனது. அப்ப ஆண்டவர் உங்களுக்கு என்ன நம்பல, எத்தியோப்பியரை தான் நம்புறாரு. ஆமென். கொஞ்சம் எழுந்துங்க பார்க்கலாம். நேரம் அதிகமாயிட்டது. நான் இன்னும் பேசுவேன், ஆனால் டைம் இல்லை. சாரி. எல்லாரும் எழுந்து கொஞ்சம் எழுந்து பெரிய மனசு பண்ணி எழுந்து, பக்கத்துல முடியலன்னா உங்களுக்கு எழுந்து எல்லாரும் எழுந்து. அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக நன்றி. கர்த்தர் தாமே இந்த சாலமன் அவர்கள் மூலமாக இந்த ஊழியத்தை செய்து வருகிறேன். ஆயிரமாவது ஆன்லைன் பிரேயருக்காக ஸ்தோத்திரம். அவரையும் அவருடைய குழுவினரையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தொடர்ந்து இந்த ஊழியம் அநேக ஆயிரங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமா இருக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் பிதா. ஆமென்.
ஐந்து நிமிடம், ஐந்து நிமிடம் உட்காருங்க. கர்த்தர் நல்லவர். நேரம் இல்லாதனால அவங்க சகோதரிகள் எல்லாம் ஒரு பாடல் பாடினாங்க, அதை நிறுத்திட்டோம். அனுசியா சகோதரி ஒரு சாட்சி சொல்லணும்னு சொல்லியிருந்தோம். ஐயா வந்து சங்கீதம் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா நேரம் இல்லாதனால இதெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றமா இருக்கு. கர்த்தர் நல்லவர். அதனால நேரத்தோட நம்ம இப்ப செய்தி கேட்ட இனிமேல் அடுத்த கூடி செய்தி கேட்டு இருக்கிறோம், கரெக்டா வரப்போறோம். இன்னிலிருந்து நம்ம முடிவு எடுக்கிறோம். கர்த்தர் சாலமோனையும் சேர்த்து தான், என்னையும் சேர்த்து. கர்த்தர் நல்லவர். அஹ் நம்ம.